ஹரி ஓம் மகா காளி. காந்தாரா திரைப்படம் 2022ஆம் ஆண்டு வெளியானது. அன்பர்கள் பலரும் பார்த்திருப்பீர்கள். அடியனை வெகுவாக கவர்ந்த திரைப்படங்களில் அதுவும் ஒன்று. அந்த படம் குறித்தான அடியனுடைய விமர்சனத்தை அந்த காலகட்டத்தில் பேசியும் இருக்கிறோம். இப்போது அந்த படத்தினுடைய தொடர்ச்சி எடுக்கப்பட்டு வருகிறது எனும் தகவல் பரவலாக யாவரும் அறிந்ததுதான். அந்த திரைப்படம் வருகிற அக்டோபர் மாதம் வெளியாக இருக்கிறது என அந்த படக்குழு அறிவித்திருக்கிறது. அதே நேரம் அந்த படக்குழு பல்வேறு இடையூறுகளை, இன்னல்களை தொடர்ந்து சந்தித்து வருவதாகவும், அந்த திரைப்படத்தில் பணி செய்து வரக்கூடிய 3 பேர் இதுவரை மரணத்தை தழுவிவிட்டதாகவும், அது சார்ந்த பல அமானுஷ்ய கதைகளை ஊடகங்களில் பலரும் பேசி வருகிறார்கள். Rishab Shetty அந்த திரைப்படத்தினுடைய இயக்குநராகவும் நடிகராகவும் மிக பெரும் வெற்றி அடைந்தார். அவருக்கு மிகச்சிறந்த நடிகர் எனும் தேசிய விருது கிடைக்கப்பெற்றது. இந்த பாகம் 2 படப்பிடிப்பில் நடந்து கொண்டிருக்கிற சில பல சம்பவங்களை வைத்து சமூகத்தில் பலரும் திரைக்கதை வசனம் எழுதி வருகிறார்கள். அந்த காந்தாரா படத்தில் மையமாக ஆளுமை செய்த அந்த தெய்வம் பஞ்சுருளி கன்னட மாநிலத்தில் வேளாண்குடி மக்களால் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வெகுவாக பக்தியோடு போற்றப்படுகிற அந்த தெய்வம் அசாத்தியமான பல சக்திகள் கொண்டது என்கிற சமூக செவிவழி கதைகள் காலங்காலமாக அங்கே நிலவுகிறது. அத்தகைய அனுபவ கதைகளை அடிப்படையாக வைத்து அவர் அந்த திரைப்படத்தை எடுத்தார். அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி. 16 கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் 400 கோடிக்கு மேலான வருவாயை அந்த படக்குழுவினருக்கு தந்திருக்கிறது. அந்த நடிகருக்கு ஒரு தேசிய விருது கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் செய்தது அந்த தெய்வ சக்தி என்று நாம் எடுத்துக்கொள்வோம். எங்கோ ஒரு குக்கிராமத்தில் சாதாரண வேளாண்குடி மக்களால் விரும்பி கொண்டாடப்படுகிற, பக்தியோடு வழிபடப்படுகிற எம்மை அருள்வாக்கு சொல்கிற ஒரு தெய்வமாக ஜனங்கள் போற்றிய என்னை இந்த தேசம் எங்கும் தெரியும்படி செய்த உனக்கு உயரிய விருதும் எண்ணி பார்க்க முடியாத செல்வத்தையும் நானே தந்தருள்வேன் என்ற ஒரு பெரும் பாக்கிய ஆசீர்வாதத்தை அந்த தெய்வம் கொடுத்திருக்கு. அதுதான் இன்றைக்கு ஒரு பெரிய பட்ஜெட்டில் 100 கோடி ரூபாய்க்கு மேலான ஒரு பட்ஜெட்டில் அதனுடைய பாகம் ரெண்டை எடுக்கும் அளவுக்கு அவர்கள் முன்வந்திருக்கிறார்கள். இந்த Rishab Shetty அந்த காந்தாரா திரைப்படம் வந்த பொழுது பல்வேறு ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கியிருந்தார். அவருடைய அந்த பேட்டிகளை அந்த காலகட்டத்தில் அடியேன் விரும்பி பார்த்தேன். தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடு, இங்கே நாத்திகம் பேசுகிறவன் தான் ஞானியாக பார்க்கப்படுவான். அதனால திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் கூட சாமி படமே எடுத்தாலும் எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாதுங்கன்னு சொன்னாதான் அவனுக்கு மரியாதை கிடைக்கும். மிகச்சிறந்த திரைப்படம் நான் கடவுள், அதை இயக்கியவர் பாலா. ஆனால் அவரை போய் கேளுங்க, எனக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது, அகோரிங்கிறவன் அவன் ஏதோ ஒரு பைத்தியக்காரன் என்கிற அபிப்பிராய பாவம் தான் அவரிடம் இருக்கும். அப்படியே கேள்வி கேட்டு பழகிய ஊடகத்தார் அப்படி ஒரு ஆள் போய் அந்த Rishab Shetty யை கேட்குறான், சார் இந்த மாதிரி காந்தாரன் படம் எடுத்திருக்கீங்க, சாமியை வச்சு ஒரு நம்பிக்கையை சொல்கிறீங்க, உங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் உண்டா அப்படின்னு ஒரு நகைப்போடு அவன் கேட்கிறான். ஏன்னா நவீன யுகம் எப்படி சமூகத்தை கட்டமைச்சிருக்கு, அதிலும் குறிப்பாக இந்து தெய்வ சம்பிரதாயங்களை சார்ந்தவர்கள் எனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாதுங்க, கடவுள் நம்பிக்கையே கிடையவே கிடையாது, அது எங்கள் தெய்வம் சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறவனுக்கு தான் சபாஸ் அப்படின்னு கை கொடுப்பான். அது மாதிரி இந்த செட்டியை கேட்கும்போது, ஐயோ என்ன இப்படி கேட்குறீங்க, சிறு வயது முதல் பார்த்தவன் நான், எங்கள் ஊர் திருவிழாக்களில் அதனுடைய ஆற்றலை உள்ளார உணர்ந்தவன், இப்போதும் அந்த பக்தி இருக்கிறது என்று சொன்னார். கேட்டவனுக்கு சப்புன்னு போயிட்டு, இவன் என்னடா இது நம்பூர் காலங்க மாதிரி இல்லையே, உண்மையிலேயே பக்தியோடு இருக்கிறானே என்று கேட்டவர் ஏமாற்றம் அடைகிறார். ஆக அந்த Rishab Shetty மிகுந்த பக்தி கொண்டவர். எதன் மீது? அவர் எந்த தெய்வத்தை ஓர் அரூப கதாநாயகனாக வைத்து திரைப்படம் எடுக்கிறாரோ அந்த தெய்வத்தின் மீது.
இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது பல இடங்களில் அவர் எடுக்கிற படத்தில் ஏதோ தப்பாக சீன் வச்சுட்டாரு, சாமி கோபமாயிட்டு அதனால வரிசையாக காவு வாங்குதுன்னு ஒரு பீதியை விதி போல பேசி வருகிறார்கள். இப்போ அந்த திரைப்பட குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 3 பேர், 2 துணை நடிகர்கள், ஒரு தொழில்நுட்ப கலைஞர் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். எப்படிப்பா அந்த மரணங்கள் நடந்ததுன்னு பார்க்கும்போது, ஒரு தொழில்நுட்ப கலைஞர் படப்பிடிப்பு காலகட்டத்தில் ஒரு நீர்ல சிக்கி மறைவை தழுவி இருக்கிறார். மற்ற இருவர் வெவ்வேறு வேலையில் இருக்கிற போது, ஒருவர் நண்பர் வீட்டு கல்யாணத்தில் மேடையில் நடனமாடும் போது மாரடைப்பு, இன்னொருத்தர் வேற ஏதோ வேலையா வெளியூர் போயிருக்கிற போது தங்கு விடுதியில் இருக்கிற போது மாரடைப்பு. இந்த துணை நடிகர் எல்லாம் இந்த படத்துக்கே உரியவர்கள் என்று எடுத்துக்கொள்ள இயலாது. இவர்கள் பல திரைப்படங்களோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். இங்க 10 நாள் வேலை செய்வாங்க, இன்னொரு படத்துல 10 நாள் வேலை செய்வாங்க. ஒருவேளை அந்த Panjurli Daiva இந்த படம் வேண்டாம், இந்த படத்தை நிறுத்த வேண்டும் என எச்சரிக்கை விடுமேயானால், அல்லது இந்த படத்தை வரக்கூடாது என எண்ணுமே ஆனால், அது யார் தலையில முதல்ல கை வைக்கும்? அந்த படத்தினுடைய இயக்குனரும் நடிகருமாக இருக்கிற ரிஷப் செட்டியினுடைய வீட்டில் போய் கை வைக்கும். அவருக்கோ ஒரு மனைவிக்கோ ஒரு குழந்தைகளுக்கோ ஏதேனும் ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் செய்துவிடும். இந்த படத்தை நீ இத்தோடு கைவிட்டு விடு என்று கடுமையான நெருக்கடியை அது ஒரு இரவில் தந்துவிட முடியும். என்னானே தெரியாம வெளியில இருக்கிற எண்ணற்றோர் ஏகப்பட்ட ஸ்கிரீன் பிளே எழுதிட்டு இருக்கிறார். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளியான இந்தியன் 2 திரைப்படம் இருக்க, அந்த படம் எடுத்து முடிகிறதுக்குள்ள எண்ணற்றோர் மரணத்தை தழுவி இருக்கிறாங்க. அதுக்கு எந்த தெய்வத்தை காரணமா சொல்ல முடியும்? இந்த விஷயத்தை உள்ளார்ந்து உள்முகமாக அடியேன் உற்று நோக்கி உணர்ந்து பார்க்கிற போது, அந்த திரைப்படத்தில் மையமாக வைத்து அரூப கதாநாயகனாக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த தெய்வம் இருக்கே, அது அகமகிழ்ந்து இருக்கிறது. பெரும் ஆரவாரத்தோடு வருகிற அக்டோபர்ல அது பிரவேசிக்க இருக்கிறது. ஒரு பெரும் வெற்றியை அந்த திரைப்படம் சந்திக்க இருக்கிறது. காரணம், இந்த காந்தாரா என்கிற திரைப்படம் வந்தபோது சில ஆய்வுகள் குறிப்பிட்டன, கர்நாடக மாநிலத்தில் பக்தி உணர்வு சில மடங்கு அதிகரித்தது என்று சொல்லியிருந்தார்கள். பல்வேறு கிராம தேவதை ஆலயங்களில் ஜனங்கள் மனப்பூர்வமாக சென்று வழிபடத் தொடங்கியிருக்கிறார்கள் என சொல்லப்பட்டது. இப்படி எண்ணற்ற தெய்வங்களுக்கு ஆராதனைகளை தொடங்கி வைத்த அந்த தெய்வங்கள் மீதான பக்தியை, நம்பிக்கையை வளர்த்தெடுத்த ஒரு பெரும் பணியை அந்த இயக்குனர் செய்தார். அதனால் அந்த இயக்குனருக்கு எண்ணற்ற தேவதா சக்திகள் இனம் புரியாத வகையில், பிறர் அறியாத வகையில் அவருக்கு உதவியாய் உடந்தையாய் காபந்து சக்திகளாக கண்டிப்பாக இருக்கும். காரணம், அவர் எடுத்திருக்கிற அந்த முயற்சி, அவர் மையமாக கையாண்டு கொண்டிருக்கிற அந்த கதைக்களம், கரு, அவற்றை சற்றே செய்திகள் மூலம் அறிந்த போது ஒரு கனமான விஷயத்தை அவர் மறுபடியும் கையாளுகிறார். ஒரு பெருமளவு மக்களிடம் இழந்திருக்கிற நம்பிக்கை மீட்டெடுக்கும் வகையில் அந்த திரைப்படம் தயாராகிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. அப்படி ஒரு உயரிய உன்னத படைப்பு தெய்வ சக்திகள் ஆசீர்வதிக்கும் படைப்பாகத்தான் இருக்கும். அதனால இந்த காந்தாரா காவு வாங்குகிறது என்று அச்சமூட்டுகிற விஷயங்கள் எல்லாம் அர்த்தமற்றது. காந்தாரா யாரையும் காவு வாங்கவில்லை. அந்த படக்குழுவினரை காவந்து செய்யும் சக்திகளாகத்தான் இருக்கிறது என்கிற ஓர் பேர் உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மறுபடியும் அந்த திரைப்படத்தை, அதனுடைய பாகம் 2 பக்தியுடைய யாவரும் கொண்டாடி மகிழ்வோம். இந்த பூமியில் மறுபடியும் மறுபடியும் சிறு தெய்வம் என்று இகழப்படுகிற நம்முடைய பூர்வீக தெய்வங்களை போற்றி கொண்டாடுவோம். அத்தகைய தெய்வங்களே நமக்கு அரசாட்சிகளாக இருக்கின்றன. நம்மை அடிதோறும் தொடர்ந்து வந்து காவந்தும் செய்கின்றன. ஹரி ஓம் மகா.